Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். democraticdebate நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கிட்ட விவாதிக்கிறதுக்கு பல்வேறு உலக செய்திகள் மற்றும் உள்ளூர் செய்திகள் இருக்கு. இது தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்காக திரு ஆனந்த் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாங்க அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
Operation Sindoor, இந்த ஆபரேஷன் சிந்தூரை வந்து எதற்காக நம்ம இந்திய அரசு பண்ணுச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதன் மூலமாக நம்ம சொன்ன மெசேஜ் என்னன்னா, டெரரிசம்மை வந்து இனிமேல் India பொறுத்துக்காது, டெரர் கேம்ப்ஸை வந்து நாங்கள் குறி வச்சு அடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன செய்தி வெளியாயிருக்கு அப்படின்னு சொன்னால், பாகிஸ்தான் அதோட டெரர் கேம்ப்ஸை ரீபில்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு. அதுவும் எங்கே? எல்ஓசியில். அப்போது இந்த Operation Sindoor அதன் மூலமாக India அச்சீவ் பண்ண அப்ஜெக்டிவ் இது எல்லாமே பொய்த்து போச்சு அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியுமா?
இப்போ பாகிஸ்தான் அந்த டெரர் கேம்பை வந்து புனர் நிர்மாணம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு எப்படி வந்தது?
இந்தியன் இன்டெலிஜென்ஸ் வந்து சொன்னதா வந்துச்சு,
அப்போ இன்டெலிஜென்ஸ் வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல. அப்போ அந்த அளவுக்கு மட்டமான ஒரு முறையில் அவன் அந்த கேம்பை வந்து ரீலொகேட் பண்ணியிருக்கான். அதாவது ஆல்ரெடி நம்மக்கிட்ட தகவல் இருந்ததுனால தான் Operation Sindoor நேரத்தில் ப்ரிசைசிவாக வந்து கரெக்டாக அவனை வந்து அட்டாக் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அங்கே இங்கே பிச்சை எடுத்து பாகிஸ்தான் வந்து IMF கிட்டலாம் ஃபண்டு வாங்கி நாங்கள் வந்து மக்களுக்கு சோறு போடணும், அரிசி வேணும்லாம் சொல்லி வாங்கிட்டான். வாங்கி அந்த டெரர் கேம்புக்கு அதை ஸ்பான்சர் பண்ணி டெரர் கேம்பை அவன் வந்து ரெனோவேட் பண்ணுறான்.
ஸ்பான்சர் பண்ணிட்டோம்,
அதான் எங்கெல்லாம் டேமேஜ் ஆச்சோ அங்கெல்லாம் ரெனோவேட் பண்ணுறான். பண்ணதையுமே இந்தியன் கவர்மெண்ட் கண்டுபிடிச்சது. இப்போ பண்ணது அத்தனையுமே வேஸ்ட்டு.
வேஸ்ட்டு.
இப்போ அவன் என்ன பண்ணுறான், மாசாக பெருசாக இருந்தால் ஒரே பாம்பு போட்டு காலி பண்ணிடுறாங்க. அதனால் வந்து இந்தியன் Army க்கு இந்தியன் டிஃபென்ஸ் ஃபோர்ஸுக்கும் பயந்து சின்ன சின்ன குழுக்களாக அங்கங்கே வந்து செட் பண்ணுறான். அந்த சின்ன சின்ன குழுக்களுக்கு அவன் வந்து ரேடார் கொடுக்குறான், ஆன்டி ட்ரோன் மிசைல்ஸ் கொடுக்குறான். யார்? பாகிஸ்தான் Army, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முஜாஹுதீன், அதுக்கப்புறம் லஷ்கர் தைபா போன்ற டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு அவன் வந்து அந்த டிஃபென்ஸ் மெட்டீரியல்லாம் கொடுக்குறான். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, எல்ஓசி ஓரமாக சின்ன சின்ன குழுக்களாக காட்டுக்குள்ளே, அடர்ந்த காட்டுக்குள்ளே, ட்ரோன் வந்தால் கூட செடி தான் மரம் தான் தெரியும், கீழே ஆள் இருக்கிறது தெரியாது அப்படிங்கிற மாதிரி இடத்தெல்லாம் டிசைட் பண்ணி அதுக்கெல்லாம் டிசைன் பண்ணி அவன் அந்த டெரர் கேம்பை அங்கே அமைச்சிட்டான். ஆனால் அதையுமே நம்ம ஆட்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்குள்ளவே எப்படியுமே நமக்கு ஸ்பை இருப்பாங்க. ஸோ அந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் எவ்வளவு சின்ன சின்னதாக அவன் வந்து டெசிமினேட் ஆகி போய் ஆரம்பித்தாலும் அந்த தகவலெல்லாம் இவங்களுக்கு வரப்போகுது. இவங்க அதை கண்டுபிடிச்சி திருப்பி அதெல்லாம் எலிமினேட் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி ஒரு நியூஸ் பார்த்தீங்களா? பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் 13 பேர் இறந்து போயிருக்காங்க.
ஆமாம், அதைத்தான் நான் கேட்கணும்னு நினச்சேன். 13 பேர் இறந்து போயிருக்காங்க. அதுக்கு பாகிஸ்தான் யாரை குற்றம் சாட்டுது அப்படின்னா India. அதுவும் என்ன சொல்கிறாங்க, India தான் பயங்கரவாதத்தை பாகிஸ்தான்ல ஊக்குவிக்குது, அதுக்கு ஆதாரம் இதுதான் அப்படின்றாங்க. பாரம்பரியமா India தான் சொல்லும் பயங்கரவாதத்துக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்னு. ஆனா இப்ப பாகிஸ்தான்ல நடந்த கொலைக்கு India தான் காரணம் அப்படின்னா இந்தியாவும் பயங்கரவாதத்தை ஸ்பான்சர் பண்ணுதா அப்படின்ற கேள்வி.
India ஒருபோதும் பயங்கரவாதத்தை ஸ்பான்சர் பண்ணாது. இந்த உலகத்தில் India வந்து படையெடுத்து போய் ஒரு நாட்டை அடிமைப்படுத்தின வரலாறு கிடையாது. ராஜேந்திர சோழன் வந்து இன்னைக்கு சவுத் ஈஸ்ட் ஏஷியான்னு சொல்லக்கூடிய தாய்லாண்டு, கம்போடியாலாம் போயிருந்தாலும் அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய அயோக்கியர்களை அழித்து அங்கே இருக்கக்கூடிய நல்லவர்களை அங்கே ஆட்சியில் அமர்க்க வைத்து அவர் திருப்பி இந்தியாவுக்கு தான் வந்தார். திருப்பி அவருடைய தாய்நாட்டுக்கு தான் வந்தார். அவர் அங்கே போய் ராஜாவாகலை. ஸோ அந்த ராஜாக்களை சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து அங்கே ராஜாவாக்கி திரும்பி வந்திருக்காங்க. ஸோ இந்தியாவினுடைய வரலாறு இது, இந்தியாவினுடைய தன்மை இது. இன்னைக்கு 13 பேர் பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்கள் இறந்து போயிருக்காங்க. அந்த தாக்குதல் எப்படி நடந்திருக்குன்னா, இராணுவ கான்வாய் போயிட்டு இருக்கு, ஒரு ஜீப்பு வந்து ஒரு வெடிமருந்தெல்லாம் நிறைந்த ஒரு வண்டி வந்து ஒரு இந்த இராணுவ வீரர்கள் வண்டியில் இடிக்குது, பிளாஸ்ட் ஆகுது, 13 பேர் இறந்து போகிறாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் இதை எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
புல்வாமா.
புல்வாமாவில் இதே மாடல்ஸ் ஆஃப் ஆப்பரண்டி தான். ஆனால் அது வந்து ஸோ வந்து இப்போ பாகிஸ்தானுக்கு என்னென்னா மெல்லவும் முடியல, துப்பவும் முடியல.
அப்ப India தான் பழி வாங்கிருச்சோ?
பாகிஸ்தான் வந்து இது India தான் சொல்லி நிரூபிக்கணும்னா புல்வாமா தாக்குதல் நடந்தால் அதே மாதிரி நடந்திருக்கு. ஸோ புல்வாமா நடந்ததுக்கு பழி வாங்குறதுக்கு India இப்படி பண்ணியிருக்குன்னு சொன்னால் புல்வாமாவை பாகிஸ்தான் பண்ணதா அப்படின்னு பாகிஸ்தானே ஒத்துக்கணும். ஆனால் இதில் உண்மை என்னென்னா, இதில் இந்தியாவுக்கு எந்த பங்குமே கிடையாது. அது இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை அமைச்சகம் வந்து அதை தெளிவுபடுத்துச்சு. அங்கே ஒரு இராணுவ அதிகாரி யூடியூப்ல டெய்லி வீடியோ போடுறது அவருடைய பழக்கம். அப்படி வீடியோ போடும்போது அவர் என்ன சொல்றாரு, இந்த பத்தான்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, நம்ம ஊரில் இர்ஃபான் பத்தான், யூசப் பத்தான்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி பத்தான்ஸ் அப்படிங்கிறவங்க ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ட்ரைப்ஸில் ஒன்று. அந்த ட்ரைப் சார்ந்தவர்கள் பாகிஸ்தான்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது அந்த பாகிஸ்தான் இராணுவ வீரர் ஒருத்தர் டெய்லி யூடியூப் வீடியோ போடுறவர், அந்த வீடியோ ஒரு வீடியோவில் என்ன சொல்றாருன்னா, இந்த பத்தான்ஸ் அப்படிங்கிறவங்க அரேபியர்கள் வந்து இங்கே இருக்கிற பெண்களை கற்பழித்து அதில் பிறந்தவங்க, லிட்ரலி சொன்னோம்னா தகப்பன் யாருன்னு தெரியாதவர்கள், அவங்க தான் பத்தான்ஸ் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு வீடியோ போடுறாரு. அது பயங்கர வைரல் ஆகுது. அந்த இராணுவ வீரர், இராணுவ அதிகாரி அந்த கான்வாயில் போயிருக்காரு. அந்த கான்வாயை தாலிபான், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான் அட்டாக் பண்ணி, ஏன்னா தாலிபான்ஸ் வந்து பத்தான்ஸ், இப்போ அங்கேயே வந்து முஜாஹுதீனுக்கு எதிராக உருவான ஒரு போர்க்குழு, ஒரு போராட்ட குழு தான் வந்து தாலிபான். அதில் பெரும்பாலான மக்கள் வந்து பத்தான்ஸ். ஸோ அந்த தாலிபான் பத்தான்ஸை தவறாக சொன்னாங்க, அந்த பத்தான் ஜாதியை தவறாக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து அந்த அட்டாக் பண்ணி 13 இராணுவ வீரர்களை கொன்னுருக்காங்க. இந்த பத்தான் உறவு தான் சென்னையில் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடந்த உலக கோப்பை மேட்ச்சில் ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சோடனே இர்ஃபான் பதான் ஆப்கானிஸ்தான் குழுவோட போய் டான்ஸ் ஆடி இருப்பார். அது காரணம் என்னன்னா, பத்தான்ஸ் அப்படிங்கிறவங்க ஆப்கானிஸ்தான்லேருந்து குஜராத் பக்கம் வந்தவங்க. அந்த காலத்தில் எல்லாமே இந்தியாவாக இருந்தது. அதனால பத்தான்ஸை நம்ம வந்து தனிச்சு பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. பட் உங்களுக்கு வரலாறு தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த 13 பேர் இறந்ததுக்கு காரணம் ஆப்கானிஸ்தான் தான், India கிடையாது.
ஸோ India வந்து ஒரு மதசார்பற்ற நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது. ஆனால் அந்த மதசார்பற்ற நாட்டில் இப்படி ஒரு முடிவா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. எங்கே அப்படின்னா மும்பையில். இப்போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மசூதிகளில் அவங்க லவுட் ஸ்பீக்கர் வச்சு தொழுகைக்கு அழைக்கிறது வழக்கம். ஆனால் மும்பையில் அந்த வழக்கத்தை வந்து பேன் பண்ணிட்டாங்க. இது வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு உத்தரவாக நமக்கு தெரியலையா?
நீங்கள் வந்து ட்விட்டரில் டிஎம்கே ஐடிவிங்க ஃபாலோ பண்ணுறீங்க, இல்லைன்னா நிறையா Tamil Janam தவிர்த்து இருக்கக்கூடிய பல தமிழ் ஊடகங்களை தொடர்ந்து பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
அது தவறா?
நீங்கள் சொன்ன கூற்று தவறு, விஷயம் கரெக்டு. ஒலிபெருக்கியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சட்டம் வந்து அதை வந்து India லே முதல் முதல்ல இம்ப்ளிமெண்ட் ஆன ஒரு சிட்டி அப்படின்னு நம்ம மும்பை எடுத்துக்கலாம். ஆனால் அது மசூதியில் இருக்கிற ஒலிபெருக்கியில் ஒலிபெருக்கியே கூடாது, அதாவது லவுட் ஸ்பீக்கர்ஸே கூடாது அப்படிங்கிறது தான். கோவில் திருவிழாவில் கூட தான் போடுறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய சித்தி வீட்டில் வீட்டு பக்கத்துலேயே கோவிலில் வந்து இந்த ஆடி மாதம் அப்போல்லாம் வந்து காலையிலே சண்டேல காலையிலே பாட்டு போட்டுருவாங்க. அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். பட் அது நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அது அந்த ஆடி மாதத்துலேயே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நமக்கு அந்த பழக்கம் கிடையாது. ஆனால் மசூதிகளில் டெய்லி 5 வேளை தொழுகை பண்ணுறாங்க. அந்த 5 வேளையும் மைக்கில் வந்து அந்த தொழுகை இதோடு போடுவாங்க, அசான் அப்படின்னு சொல்லுவாங்க, அது போடுவாங்க. அதை கடந்து என்ன ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் மசூதியில் பேசக்கூடிய பிரச்சாரம்லாம் அந்த மைக்கில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அசானாவது அஞ்சு நேரம் போடுவாங்க, எல்லாம் கொஞ்சம் ஒரு சில நிமிடங்களில் முடிஞ்சிடும். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேச்சுக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வந்து மசூதிக்குள்ளே வந்து பிரச்சாரம் பண்ணுறதெல்லாம் வந்து மைக்கில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது India முழுக்க பல்வேறு பகுதிகளில் பல மக்களுக்கு வந்து ஒரு தொந்தரவாக இருந்தது. ஸோ அதை வந்து கோவிலில் போய் போலீஸ் சொன்னால் கேட்பாங்க. கோவில் நிர்வாகம் வந்து சரி ஓகே நாங்கள் பாட்டு போடல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மசூதியில் அது பண்ண முடியாதுல்ல. அப்போ அதுக்கு ஒரு திடமான ஒரு திறமை மிக்க ஒரு திராணி உள்ள அரசு வர வேண்டும். பாஜக அரசு மகாராஷ்டிராவில் வந்த உடனே ஒட்டுமொத்தமாக எந்த மதத்தை சார்ந்த கிறிஸ்தவர்களோ முஸ்லீமோ ஹிந்து எந்த மதத்தை சார்ந்தவர்களோ ஒலிபெருக்கி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நகரங்களில் பல்வேறு கிராமங்களில் இதை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்கு.
இப்போது இது வந்து ஒரு மதசார்பற்ற நாட்டில் இப்படி ஒரு உத்தரவா அப்படின்றத நான் கேட்டேன். ஆனால் இப்போ என்னென்னா, இது மதசார்பற்ற நாடே இல்லை அப்படின்ற ஒரு குரல் வந்து எழுந்திருக்கு. என்ன எழுந்திருக்கு அப்படின்னா, நம்முடைய நாட்டினுடைய துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் அவர் வந்து சொல்கிறாரு, எமர்ஜென்சி காலத்தில் தான் இந்த செக்யூலரிசம் அப்படின்ற கான்செப்ட் வந்து புகுத்தப்பட்டுச்சு, செக்யூலரிசம் அண்ட் சோசியலிசம். அப்போ அது சேர்க்கப்பட்ட விதமே ஜனநாயகத்துக்கு விரோதமானது. ஒரு கான்ஸ்டிடியூஷனுக்கு சோல், அதோட உயிர் நாடியே வந்து பிரியாம்பிள் தான். அந்த பிரியாம்பிள்ல இப்படி சேர்த்துருக்காங்க, அதை வந்து நம்ம நீக்கணும், அதை வந்து நம்ம கேள்வி கேட்கணும் அப்படின்ற விஷயத்தை வந்து அவர் சொல்கிறாரு. இப்போ இந்த மதசார்பின்மை, இதனால என்ன பிரச்சனை?
மதசார்பின்மை இருக்கிறது இந்த நாட்டுக்கு நல்லது தானே, அதை ஏன் நீக்கணும்னு நாம் இப்போ நினைக்கிறோம்?
அதாவது ஏதோ 1947 இந்தியாங்கிற ஒரு இப்போ இருக்கக்கூடிய இந்த வரைபடம் உருவானதுக்கு அப்புறம் தான் இந்த செக்குலரிசம்லாம் நமக்கு தெரிய வந்தது அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இல்லாட்டி கான்ஸ்டியூஷன் ஒன்று வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் செக்குலரிசம்னு ஒன்று வந்ததா அப்படின்னா அதுவும் கிடையாது. இல்லை காங்கிரஸ் தான் அதை கண்டுபிடிச்சி இந்தியர்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களான்னா அப்படின்னு கிடையாது. India அப்படிங்கிற பேர் எதுலேருந்து வந்தது? நம்ம நாட்டுக்கு சிந்து நதிக்கரைக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய நாட்டை இந்த நிலப்பரப்பை சிந்துஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஆப்கானிஸ்தான் போகும்போது அவங்களுக்கு சி வரல, அது ஹீ ஆச்சு. ஈரான் பெர்ஷியாலெல்லாம் ஹீ ஆச்சு. அங்கேருந்து கிரேக்கர்களுக்கு போகும்போது அவங்களுக்கு இந்த டஸ்ஸில் வரல, அது இண்டின்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஐரோப்பியர்களுக்கு அது போகும்போது அந்த இண்டிங்கிறது இந்தியான்னு மாறிடுச்சு. ஸோ இந்தியானா அது மறைமுகமாக ஹிந்துன்னு தான் அர்த்தம். ஹிந்துவே ஒரு மதமான்னு கேட்டால் ஹிந்துவே பல மதங்களின் கூட்டமைப்பு, பல மதங்களின் ஒரு கன்சாலிடேட்டட் ஒரு ஐக்கியம், ஒரு கலவை அப்படின்னு நம்ம சொல்லணும். சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், அந்த மாதிரி பல. நாளைக்கு இன்னும் பல மதங்கள் இதில் இணையலாம். நாங்கள்லாம் வந்து இந்த தன்மை யாது மூரே யாவரும் கேளீர் வசுதெய்வ குடும்பம்ன்ற தன்மையை ஏற்றுக்கிட்டு வரக்கூடிய எந்த ஒரு மதத்தையுமே வந்து இந்து மதம் வந்து உள்வாங்கிக்கும். ஸோ ஹிந்து மதம், ஹிந்து ஹிந்து அப்படின்னு சொன்னாலே அவன் செக்குலர் தான். ஹிந்துங்கிற வார்த்தைக்கு மீனிங்கே செக்குலர் தான்.
அப்போ செக்யூலரிசம் வந்து பிரியம்பிள் இருக்கிறதுல நமக்கு என்ன பிரச்சனை? அது வந்து சனாதனத்தோட ஸ்பிரிட்டுக்கு எதிரானதுன்றார்
செக்குலரிசம்ங்கிற வார்த்தை ஐரோப்பிய வார்த்தை. செக்குலரிசம்ங்கிற வார்த்தை மதசார்பின்மை அப்படிங்கிற வார்த்தையோடைய ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பது. மதசார்பின்மைங்கிறது என்ன? நான் எந்த மதத்தை சாராதவங்கிறது என்ன? அது ஏத்திசம் தானே. அப்போது ஏத்திசம் பேசிட்டு மதத்தை நம்பக்கூடியவங்களை எப்படி ஒருத்தர் வந்து அரவணைக்க முடியும், அவங்கள ஆட்சி பண்ண முடியும், அவங்களுக்கு நல்லது செய்ய முடியும், அவங்கள வந்து ஒரு மனிதர்களாக பார்க்க முடியும்? ஸோ செக்குலரிசம்ங்கிறது ஒரு வெஸ்டர்ன் கான்செப்ட். அதுக்கும் இந்தியாவினுடைய தன்மைக்கும் நான் தான் சொன்னேன், இந்தியாவுடைய தன்மை நான் மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் செக்குலரிசத்தோட இணைச்சு பேசுகிறேன். ஆனால் செக்குலரிசம்ங்கிறது டோட்டலாக நமக்கு ஒரு வியர்டான ஒரு கான்செப்ட். நம்ம ஆல்ரெடியே எல்லா மதத்தையுமே ஏற்றுக்கக்கூடியவர்கள் தான், எல்லாத்தையுமே அரவணைக்கக்கூடியவர்கள் தான். ஸோ அதனால் அது நமக்கு ஸ்பெஷலாக தேவையில்லை. இன்னொன்று, இந்த வார்த்தை எப்போ வந்தது? இப்போ கான்ஸ்டியூஷன்னாலே நமக்கு யார் ஞாபகம் வராங்க?
அம்பேத்கர்.
டாக்டர் அம்பேத்கர் தான் ஞாபகம் வராங்க. அந்த அம்பேத்கர் அவர்களே வந்து இந்த செக்குலரிசம் சோஷியலிசம்ங்கிற வார்த்தையெல்லாம் வந்து என்டோர்ஸ் பண்ணலை. அவரே வந்து அந்த விஷயத்தெல்லாம் உள்ளே கொண்டு வரல. அவருடைய கான்ஸ்டியூஷனில் பாருங்க, மகாபாரதத்தினுடைய அடையாளங்கள் இருக்கு, ராமாயணத்தினுடைய அடையாளங்கள் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்னுடைய ஸ்லோகம் மோட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாலே அது எல்லாமே வந்து மகாபாரதம், ராமாயணம், பகவத்கீதை, அந்த மாதிரி வந்து விஷ்ணு புராணம், இப்படி பல ஹிந்து மத அடிப்படையில் தான் அதெல்லாம் அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டினுடைய சத்தியமேவ ஜெயதை, நம்மளுடைய கொடியில் நடுவில் இருக்கக்கூடிய அசோக சக்கரம், இது எல்லாமே இந்து மதத்தை சார்ந்தது தான், இந்து மதத்தை சார்ந்த அடையாளங்கள் தான். ஸோ டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வந்து ரொம்ப பரந்த மனப்பான்மையோடு இருந்ததுனால தான் இந்த வெஸ்டர்னைஸ்டு விஷயம், இந்த சோஷியலிசம், இந்த செக்குலரிசம்லாம் அதில் கொண்டு வரல. அது எமர்ஜென்சி நேரத்தில் இந்திரா காந்தி வந்து உள்ள பூத்துனது. ஸோ திருப்பி கான்ஸ்டியூஷனை வந்து அதனுடைய உண்மையான தன்மைக்கு எடுத்துட்டு போனோம்னா இந்த வார்த்தைகள்லாம் நீக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை.
இப்போ India வந்து ஒரு புது ட்ரோன் கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அது வந்து ஹைப்ரிடா துப்பாக்கியாகவும் இருக்குமா பறக்குமா?
அது வந்து உண்மையாலுமே எஃபெக்டிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா பல ஸ்டெல்த் ட்ரோனே வந்துருச்சு. இந்த நேரத்தில் இந்த ட்ரோனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஒரு பிற்போக்குத்தனமாக இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் அதை எப்படி நினைக்கிறீங்க?
அது ஆக்சுவலி அது ஒரு ஃபியூஷனு. நம்ம பார்த்துருப்போம், ட்ரோன் தனியாக பார்த்துருப்போம். இது வந்து AK 203 வகரகை ரைஃபிள். ஸோ அந்த ரைஃபிளையுமே இந்த ட்ரோனுமும் இன்டிகிரேட் பண்ணியிருக்காங்க. இது எதுக்கு பயன்படும்னா, எல்லை தாண்டி போய் இப்போ வந்து யூஎஸ் வந்து அவங்களுடைய B-2 பாம்பர் எடுத்துகிட்டு வந்து போட்டாங்க, அந்த மாதிரிலாம் அது ஒர்க் பண்ணாது. ஸோ இதை நீங்கள் பார்க்க வேண்டிய பெர்ஸ்பெக்டிவே வேறு. ஆன்டி டெரரிசம் ஆக்டிவிட்டி வந்து காஷ்மீரில், India வில் பல பகுதிகளில், நக்சலுக்கு எதிராக பல பகுதிகளில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நக்சல் வந்து ஆல்மோஸ்ட் தொடர்ச்சி நீக்கியாச்சு. இன்னும் இந்த சோஷியல் மீடியாலையும் சமூகத்திலையும் இருக்கக்கூடிய அர்பன் நக்சல்ஸ் மட்டும்தான் பாக்கி. அவங்கள வந்து சட்ட ரீதியாக அவங்களும் கூடிய விரைவில் துடைத்து எறியப்படுவார்கள். சைனாவுனுடைய அடிவரடிகள், காலை நக்க கூடியவர்கள் யாருமே India வில் இனிமேல் வந்து தைரியமாக நடமாட முடியாது. சட்ட ரீதியாக அவங்க மேலே நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டிக்கு இந்த கன்னு தேவை. வந்து என்ன, இவங்க என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தான்லேருந்து ஊடுருவ டெரரிஸ்ட்டோ இல்லாட்டி India வில் காஷ்மீரில் மைண்டு கரப்டான டெரரிஸ்ட்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு காஷ்மீரில் ஒரு வீட்டில் போய் அந்த வீட்டை அடிமைப்படுத்தி வச்சிடறான்.
மாறிடும்.
அந்த வீட்டுக்குள்ளே இருக்கான். இப்போது இந்தியன் ஆர்மிக்கு உள்ளே போய் அவனை நியூட்ரலைஸ் பண்ணுறது பெரிய சிக்கலாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு ட்ரோனும் துப்பாக்கியும் சேர்ந்த ஒரு மிஷன் இருந்தது அப்படின்னு சொன்னால், அவங்களால வந்து அவன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கானா செகண்ட் ஃப்ளோரில் இருக்கானான்றதை கெஸ் பண்ணி அவனை வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி நியூட்ரலைஸ் பண்ண முடியும். நக்சல்ஸும் மாவோயிஸ்ட்டும் காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்னா காட்டு வழியாக பறந்து போய் அவங்க எங்கே இருக்காங்கன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துல வந்து அவங்கள சுட்டு அவங்கள வந்து நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஸோ இது முழுக்க முழுக்க இன்டர்னல் டெரரிஸ்ட்டை, இன்டர்னல் விஷயங்களை வந்து சரி பண்ணுறதுக்காக பயன்படுத்தும். உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்களேன், வீரப்பன் இருக்கும்போது இது இருந்ததுன்னா வீரப்பன் இன்னும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலாம்ல. ஸோ அந்த மாதிரி
ஸோ இது வார்ஃபேரை விட ஒரு ஆன்டி டெரரிசம் ஆப்ரேஷனுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு
ஆப்ரேஷனுக்கு பயன்படக்கூடிய ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்க போகக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு இது. இது மட்டும் இல்லை, நம்ம முன்னாடியே ஒரு வீடியோவில் பேசியிருப்போம். ஒரு மிஷன் கன்னை ஒரு கம்பெனி என்ன பண்ணுதுன்னா, India வுக்கு ஒரு வெளிநாட்டு கம்பெனி India வுக்கு அந்த மிஷனும் அந்த டெக்னாலஜியும் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அவங்க அடுத்தடுத்து அப்டேட் ஆகி போயிட்டாங்க, இனிமேல் இதை வச்சு நம்ம பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு குட்வில்லுக்காக India வுக்கு அந்த டெக்னாலஜியும் மிஷினையும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. India அதை எப்படி அப்கிரேட் பண்ணுறாங்கன்னா, அதை சிஸ்டமோட கனெக்ட் பண்ணி அதில் ஏஐ டெக்னாலஜி கொண்டு வந்து அது வந்து இப்போ ஒரு ஆட்டோமேட்டிக் ஏஐ மிஷன் கன்னாக இருக்குது. அதாவது அதோடைய ரேஞ்சுக்குள்ளே யார் வந்தாலும் அது பாக்ஸ் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணும். அது பகலாக இருந்தாலும் இரவாக இருந்தாலும் அது லேப்டாப்பில். ஸோ அதை யூஸ் பண்ணக்கூடியவங்க அந்த பங்கர்லேருந்து அந்த சேஃப்டியிலேருந்து வெளில வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கன் ஒரு இடத்துல ஆபத்தான ஒரு இடத்துல இருக்கும், அது வந்து ஆப்ரேட் பண்ணுறவர் ஒரு பங்கில் சேஃப்டியான இடத்துல உட்காந்துட்டு லேப்டாப்லேருந்து அதை நம்ம ஆப்ரேட் பண்ணலாம். இவனை சுடணுமா வேணாமா, இவன் டெரரிஸ்டாக என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ண முடியும். இது இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக பயன்படுத்தியிருக்காங்க இந்த டெக்னாலஜியை. ஈரானில் வந்து ஈரானுக்குள்ளே எப்படியோ இந்த கன்னை எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அவனுக்கு பணம் கொடுத்து அவனுடைய வேலை அதை இன்ஸ்டால் பண்ணுறது தான். ஸோ அவங்க அது GPS, internet, wifi மூலமாக இஸ்ரேல்லேருந்து இயக்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு முக்கியமான ஒரு டார்கெட் வந்து அந்த பக்கமாக போகும்போது அவங்க கேமரா சிசிடிவி மூலமாக செக் பண்ணி செக் பண்ணி அவங்க கரெக்டாக அந்த பொசிஷனுக்கு வந்த உடனே இந்த கன்னை அட்டாக் பண்ணுது. எங்கேருந்து அட்டாக் பண்ணாங்கன்றதை கண்டுபிடிச்சி ஈரான் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த கன்று மட்டும்தான் இருக்குது. ஸோ இது இப்போ India அந்த டெக்னாலஜி இருக்குது. ஸோ இந்த டெக்னாலஜிஸ்லாம் வந்து நீங்கள் எப்போவுமே வெளிநாட்டு சண்டைக்கு மட்டும்தான் பயன்படுமான்னு யோசிக்கக்கூடாது, உள்நாட்டு சண்டைக்கும் பயன்படும். அதுக்கு இந்த AK 203 அப்படிங்கிற இந்த ரைஃபிள் கம் ட்ரோன் அப்படிங்கிற இந்த இன்ஃபியூஷன் வந்து நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு.
இப்போது நம்முடைய மத்திய அரசு எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி டிஃபென்ஸ் மாதிரியான விஷயங்கள்ல அவங்க மேற்கொண்டு வர ரிஃபார்ம்ஸ் எல்லாம் ஓகே, பாராட்டத்தக்கதாக தான் இருக்குது. ஆனால் விவசாயம்னு வரும்போது ஃபெயிலியர் ஆயிடுறாங்களே, ஏன்?
விவசாயம்னா ஏன் ஃபெயிலியர் புரியல.
இப்போது சமீபத்தில் கூட செய்தி வந்துச்சு, விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் அதுக்கு வந்து இனி விவசாயிகள் வந்து வரி கட்டணும், அந்த மாதிரி ஒரு சட்டத்தை வந்து மத்திய அரசு கொண்டு வர போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா பிரபல தொலைக்காட்சியிலையும் வந்துச்சு. இது வந்து அநியாயம் இல்லையா?
நீங்கள் அநேகமாக இந்த செய்தி எதில் பார்த்துருப்பீங்கன்னா, சமீபத்தில் அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை கூடிய அண்ணன் தம்பிகள் நடத்தக்கூடிய ஒரு சேனல் இருக்குது. அதுக்கு வந்து இந்த
எப்போவுமே உண்மை செய்திகளை தான் அதில் போடுவாங்க.
அவங்க அப்படின்னு சொல்லிப்பாங்க. அதில் தான் வந்து பெருசாக காடெல்லாம் போட்டு அதில் இருக்கிறவங்க ஃபுல்லாக வன்மத்தில் இருக்கக்கூடியவங்க. அதாவது மத்திய அரசை வந்து விமர்சனம் பண்ணணும், 200 ரூபாய் பெறப்பட்டது அப்படின்னு ஒரு காமெடி வரும்ல, அந்த அதிகமான 200 ரூபாய் பெறப்படக்கூடியவங்க நடத்தக்கூடிய ஒரு ஊடகம் அது. வேலை செய்கிறவங்களும் அதே மாதிரி தான். அந்த செய்தி ஊடகம் கொஞ்ச நாள் முன்னாடி பைக்குக்கு டோல் வாங்க போகிறாங்க அப்படின்னு பாரு. இதோடைய நோக்கம் என்னென்னா, மக்கள் வந்து எல்லாருக்குமே போய் அது உண்மையாக பொய்யான்லாம் செக் பண்ணிட்டு இருக்க முடியாது. நல்ல வேளை இப்போ நிறையா அந்த க்ரோக்கே கேட்குறது, சாட் ஜிபிடிலாம் வந்ததுனால சில பேர் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்பயும் பல பேர் வந்து ஒரு நியூஸை பார்த்துட்டு அதை மைண்டில் ஏற்றிட்டு போயிடுவாங்க, அது உண்மையாக பொய்யெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காகவே இந்த மாதிரி ஊடகங்கள்லாம் அந்த நியூஸ் போடுவாங்க. கடைசியில் ஒரு ஆச்சரியக்குரிய ஒரு கேள்விக்குரிய இல்லை இவர் இன்னார் சொன்னார் இதில் வந்தது அப்படின்னு ஒரு லைனை மட்டும் சேர்த்துட்டு போயிடுவாங்க. என்ன உண்மை அப்படின்னு சொன்னால், பைக்குக்கும் டோல் கிடையாது, அது வேற விஷயம். இது வந்து மத்திய அரசு எப்படி விவசாயிகளுக்கு வரி போட முடியும்? தண்ணிக்கு வரி போடுவதும் விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் வந்து வரி போடுற அதிகாரம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்குது. அப்போ எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதுக்கு வரி போட முடியும்? முதல் விஷயம். ரெண்டாவது, ஏதாவது ஒரு கொஞ்சமாவது காமன் சென்ஸ் இருக்கிற ஒரு அரசியல்வாதி, நான் காமன் சென்ஸ் இருக்கிற அரசியல்வாதி சொல்கிறேன், ராகுல் காந்தியை சொல்லலை, காமன் சென்ஸ் இருக்கிற அரசியல்வாதி யாராவது இதை பண்ணுவாங்களா? ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்படி ஒரு சட்டம் வந்தது நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நாடு முழுக்க எந்த அளவுக்கு ஒரு ஒரு புரட்சி ஏற்படும் அப்படின்னு. ஸோ பங்களாதேஷில் ஏற்பட்ட மாதிரி, ஸ்ரீலங்காவில் ஏற்பட்ட மாதிரி புரட்சி ஏற்படுத்துவதற்கு முயற்சி பண்ணக்கூடிய அந்நிய சக்திகள், கைக்கூலிகள், சைனாவுடைய கால் நக்கிகள் பரப்பக்கூடிய பொய் செய்தி இது. இந்த செய்தி எப்படி பரப்பப்படுது? முதல்ல காங்கிரஸ் வந்து இதை வந்து ஒரு ட்வீட்டாக போடுறாங்க.
இந்த மாதிரி வந்து மத்திய அரசு வாங்க போகிறாங்க. நல்ல வேளை மத்திய அரசு வந்து அதை உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணி அதுக்கு அது பொய் அப்படிங்கிறத, ஏன்னா வழக்கமாக இந்த அரசாங்கம் பல நல்லது செஞ்சாலும் அவங்கள பற்றி பரப்பப்படுற பொய்யை வந்து சரி அதோடைய உண்மைத்தன்மையை சொல்கிறது மறந்துடுவாங்க, இல்லாட்டி ரொம்ப லேட்டாக சொல்லுவாங்க. இந்த விஷயத்தில் உடனே சொல்லி பிஐபி வந்து ஒரு ரிப்போர்ட்டே வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நாங்கள் பண்ண போகிறதில்ல, அந்த மாதிரி நாங்கள் டிஸ்கஷனும் பண்ணலை, அது பண்ணுறதுக்கான அதிகாரமும் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ காங்கிரஸ் கட்சி உருவாக்கக்கூடிய பல பொய் மூட்டைகளில் ஒன்று இது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இதெல்லாம் ரைட்டு. டூர் போகிறது தப்பா?
யார் டூர் போனா?
சூர்யா ஜோதிகா டூர் போயிருக்காங்க. போய் அவங்க வந்து சந்தோஷமாக ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதானே உலக வழக்கம். அதுக்கே கமெண்ட்ஸில் போய் நீங்கள் டூர் போன இந்த செலவுக்கு வந்து இதை பண்ணியிருக்கலாமே அதை பண்ணியிருக்கலாமேன்னு ஏன் வன்மத்தோட திட்டணும்?
எங்கே போனாங்க டூரு?
செஷல்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
செஷல்ஸ். எவ்வளோ செலவாயிருக்கும்?
லேக்ஸில் ஆயிருக்கலாம்.
க்ரோர்ஸ் கூட ஆயிருக்கலாம்ல. சாதாரண ஆட்கள் போனாலும் லேக்ஸ் ஆகுது. நடிகர்கள் ஹெலிகாப்டர்லாம் போனாங்கன்னு நினைக்கிறேன்.
போனாங்க.
எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா க்ரோர்ஸ் போயிருக்க வாய்ப்பு இருக்குது, கோடிகள் போயிருக்க வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
கோடிகள்னால் ஸ்கூலே கட்டி கொடுத்துருக்கலாமே. ஒரு ஸ்கூல் கட்டுறதுக்கு சில கோடிகள் தான் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆகும்.
சரி, ஸ்கூலு கூட வேணாம், அந்த ஸ்கூலில் படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு வருஷம் ஃபுல் ஃபீஸ் நாங்கள் எடுத்துக்கிறோம். நீ
ஒரு ஸ்கூலாக பல ஸ்கூலுக்கு கட்டலாமே.
சென்னையிலேயே பெரிய பணக்கார பசங்க படிக்கிற ஸ்கூல் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அந்த ஸ்கூலில் பசங்க கிட்டேருந்து வாங்குகிற ஃபீஸை நீங்கள் கால்குலேட் பண்ணால் கூட ஒரு மிஞ்சி போனால் ஒரு 4 கோடி 5 கோடி வரும் ஒரு வருஷத்துக்கு. அப்படி வந்து அவ்வளோ செலவு பண்ணி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அந்த பணத்தை வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு பசங்களுக்கு கொடுத்துருக்கலாம், தவறு இல்லை.
அது கோயில் பணத்திலிருந்து பண்ணுறதான்னு நியாயமாக இருக்கும்.
அதுதான் பிரச்சனை என்னென்னா, இந்த நடிகர்கள்லாம் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கிறது கிடையாது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்போ சூர்யா ஜோதிகா விஷயத்தில் ஜோதிகா என்ன சொன்னாங்க பல பல ஆண்டுகளுக்கு முன்பு, எதுக்கு கோவிலுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய பெரிய கோவிலை கட்டினாங்க, அதுக்கு பதில் வந்து பள்ளிக்கூடம் கட்டியிருந்தால் பசங்க படிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அன்னைக்கே அதுக்கெல்லாம் பதில் சொல்லியாச்சு. பட் இப்போ வந்து அதை மக்கள் அந்த கோவம் மக்களுக்குள்ளே இருக்குது. நீ ஏன் தேவையில்லாமல், நீ ஏன் யோகியம் கிடையாது, நீ ஏன் யோகிய சிகாமணி இல்லைன்னும் போது நீ எதுக்கு அடுத்தவங்களை பற்றி பேசுகிற அப்படிங்கிற ஒரு கோவம் மக்கள் மத்தியில் இருக்குது. அதுதான் இப்போ வந்து ஜோதிகா விஷயத்தில் தெரியுது.
இல்லை, ஆனால் அவர் அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக பல ஏழை மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் வாங்கி தராரு, படிக்க வாங்கி.
மிஞ்சி போனால் 100 இல்லை 10 20? கேபிஒய்யில் பாலான்னு ஒரு பையன் இருக்கான். அவன் ஒன்றும் சினிமாவில் கூட நடிக்கலை. சினிமாவில் நடிக்கிறதுக்கு முன்னாடியே வர காசுல அது அப்புறம் தான் தெரியும் இந்த பிஆர் இந்த இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு. பட் இப்போ அதெல்லாம் வெளில தெரியல. ஒருவேளை நல்லது பண்ணுறாரு, நல்ல எண்ணத்தோடய பண்ணுறாருன்னு நம்ம எடுத்துப்போமே. அந்த பையன் பண்ணுற அளவுக்கு தான் சூர்யா பண்ணுறாரு. அந்த பையனும் சூர்யா ஒன்றா? அந்த பையனுடைய வருமானமும் சூர்யா வருமானமும் ஒன்றா? இல்லை இல்லை. ஸோ அதனால் இன்னொன்று, வாய் வச்சுட்டு சும்மா இருக்கணும். எத்தனையோ பேர் டூர் போகிறாங்க, எல்லார் கீழேயும் போய் கமெண்ட் போடுறாங்களா? எத்தனையோ நடிகர்கள் டூர் போகிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் கீழே போய் கமெண்ட் போடுறாங்களா, நீ ஏன் போகிற டூருக்குன்னு இவங்க வாய் வச்சுட்டு சும்மா இருக்கிறது இல்லை. இஏஏன்னு ஒரு இது வந்த போது சுற்றுச்சூழல் பாதிக்கும், இந்த சட்டம் வரக்கூடாதுன்னாரு சூர்யா. சூர்யாவோட படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் போஸ்டர் ஓட்டுறாங்க. அந்த படம் 3 நாள் கழிச்சு ஃப்ளாப் ஆச்சு, தியேட்டர்லேருந்து எடுத்தோடனே இவர் போய் எல்லா போஸ்டரையும் கிழிச்சிட்டு வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறாரா, இல்லை ரீசைக்கிள் பண்ணுறாரா? அதெல்லாம் காற்றுல பறந்து மழையில் போய் அடைச்சி ட்ரைனேஜ் அடைச்சி தண்ணி தேங்கி கொசு வந்து மலேரியா வந்து மக்கள் செத்து போகிறாங்க.
என்ஜிகேன்னு ஒரு மொக்க படம், அந்த மொக்க படத்துக்கு 300 அடிக்கு போஸ்டர் வச்சார், பேனர் இது கட் அவுட் வச்சாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சுற்றுச்சூழல், அதில் பெயிண்ட் அடிக்கிறாங்க, அந்த பெயிண்ட்லாம் சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து இல்லையா? நடிகர் விஜய் சேதுபதி ஒரு காணொலியில் பேசுகிறாரு, நான் காரில் போயிட்டே இருக்கும்போது தென்காசி தேனி பக்கம் போயிட்டே இருக்கும்போது மலையெல்லாம் வந்து சுரண்டிட்டு இருக்காங்க, பார்த்தோன்னே எனக்கு நெஞ்சு அப்படியே வலிக்குது, நம்ம எங்கே தான் போகிறோம்? இவர் என்ன ஓலக்கோட்டாயில் தங்கியிருக்காரா, இல்லாட்டி வந்து மண் வீட்டில் தங்கியிருக்காரா? பெரிய பெரிய காங்கிரீட் வீட்டில் தானே தங்கியிருக்காரு. அதுவும் அவர் காரில் தான் போகிறார். சுற்றுச்சூழல் பாதிக்க வர்றவங்க ஏன் காரில் போகிற, காலவண்டியில் போக வேண்டியதானே ஷூட்டிங்க்கு. அப்போது இவங்கெல்லாம் பேசுறது ஒன்று, சும்மா கைத்தட்டல் கிடைக்கும். இந்த லோ ஐக்யூவில் இருக்கிற மக்களை வந்து நம்ம வந்து ஏமாத்திடலாம், அவங்களுடைய இப்படியெல்லாம் பேசினா அவங்க வந்து அப்படியே ஃபயர் விடுவாங்க, கிளாப் பண்ணுவாங்க, கத்துவாங்க. நடிகர்கள் வந்தால் அப்படியே வாயில் அப்படி கை வச்சு கத்துவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இவங்களுக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சுய இன்பம். இந்த சுய இன்பம் பெறுவதற்காக மேடையும் ஒரு மைக்கு கிடைச்சா கண்டதும் பேச வேண்டியது.
ஹிந்தி தெரியாது போடா.
ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ அறிவு இருக்கிற பொதுமக்கள் என்ன ஒன்று பேசுகிறான் ஒன்று செய்கிறான், பேசுறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குது, இவனை விடக்கூடாது, இவனை போட்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. அது சூர்யா ஜோதிகா விஷயத்தில் நடந்திருக்கு. இப்போது 4-5 படம் ஃப்ளாப் ஆனோடனே கோயில் கோயிலாக சுற்றுறாங்க. எந்த கோயில் வேண்டாம் எது வேண்டான்னு சொன்னாங்களோ அந்த கோயில் கோயிலாக சுற்றுறாங்க. ஸோ இது வந்து வாழ்க்கையினுடைய ஒரு கர்மா அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ சூர்யா ஜோதிகா இன்னும் அந்த கர்மாவை கழிக்கலை அப்படிங்கிறது இது மூலமாக நமக்கு தெரிய வருது.
கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதிலளித்தமைக்கு நன்றி. இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.